Snacks ரெசிபியெல்லாம் நம்ம சேனல்ல சூப்பராக போயிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கும் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். நல்ல மொறுமொறுன்னு கிறிஸ்பியான கார வடை தான் பண்ண போகிறோம். இந்த வடை திருநெல்வேலியில ரொம்ப ஃபேமஸ். வேற எந்த ஊர்லலாம் கிடைக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளவுதான். கார வடை பட்டாணி பருப்புல தான் செய்வாங்க. பட்டாணி பருப்பு வேற, கடலைப்பருப்பு வேற. இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸை பாருங்க. பட்டாணி பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கிரைண்டர்ல தண்ணியை வடிச்சு சேர்த்துக்கோங்க. மாவை ஒரு 5ல இருந்து 7 நிமிஷம் அரைச்சா போதும். லைட்டா தண்ணி தெளிச்சு தண்ணி தெளிச்சு இந்த மாதிரி 7 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மாவு நல்லா அரைப்பட்டிருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் கன்சிஸ்டன்சி. அதுக்கப்புறமா அதில் அரிசி மாவு, வெங்காயம், ஜீரகம், மல்லி இலை, பச்சை மிளகா, காயப்பொடி, உப்பு இது எல்லாத்தையுமே சேர்த்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் சூடாக இருக்க எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். மாவு அரைக்கும் போது ரொம்ப தண்ணி சேர்த்து அரைச்சிட்டிங்க அப்படின்னா வடை எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி கட்டியா உளுந்து பொங்காம இருந்தாலும் கல்லு மாதிரி ஆயிரும். கரெக்டான கன்சிஸ்டன்சில மாவு அரைக்கும் போது தான் பெர்ஃபெக்டான கார வடை கிடைக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க.